நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். 2.25 சென்ட் இடத்துடன் டிடிசிபி அப்ரூவ்டு பெற்ற தனி வீடு லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது புதிய வீடுங்க. 2 பெட்ரூம்கள் இருக்குது. இந்த வீடு ஈரோடு மாவட்டம்ல லொக்கேட் ஆகிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கும் கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த வீட்டினுடைய ஃபுல் அட்ரஸையும் ப்ரைஸையும் மென்ஷன் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீட்டினுடைய டீட்டெயில்ஸை பார்க்குறதுக்கும் முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி பெல் ஐக்கானுக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா எங்களுடைய அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடு ஈரோடு மாவட்டமில் புளியம்பட்டி பஸ் ஸ்டாண்டில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 2.25 சென்ட் இடம் இருக்குது. 2 பெட்ரூம்களும் ஒரு ஹாலும் ஒரு கிச்சன் ரூமும் இருக்குது. அவுட் சைடில் ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்குறாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு இருக்குது. இபி சர்வீஸும் வாட்டர் கனெக்ஷனும் இருக்குங்க. அனைத்து அடிப்படை வசதிகளோடையும் இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீட்டின் மொத்த விலை 30 லட்சம். Amount negotiable. இந்த வீட்டை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.